தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் ரமலான் ஸஹர் நேர சிறப்பு நிகழ்ச்சி.
உங்களுக்கான நான்காவது கேள்வி, எந்த நபித்தோழருக்காக ஒரு அங்கியை எடுத்து வைத்தேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ மஹ்ரமா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி இப்னு அபி ஹத்ரத் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி சாத் பின் கவுலா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி காப் ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுக்கான நேரம் வழங்கப்பட்டாச்சு. நேரம் இருக்கு.
ஆப்ஷன் ஏ மஹ்ரமத் இப்னு நௌஃபல். மஹ்ரமா.
மஹ்ரமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் என்பதை சரியான பதில் தானா?
ஆ ஆமாம், அவங்க தான் போவாங்க, அவங்களுடைய பிள்ளையோட போவாங்க. போகும்போது ரசூல் அவங்களுக்காக இந்த அங்கியை வந்து நான் வந்து இந்த இப்போ எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க ரசூல்லா.
எடுத்து வச்சிருக்கேன்.
ம் ம் ஆப்ஷன் ஏ மஹ்ரமா ரலியல்லாஹு அன்ஹு என்பது சரியான பதிலாக பார்க்கலாம். மாஷா அல்லாஹ், சரியான பதில் ஆப்ஷன் ஏ என்பது சரியான பதிலாக அளித்திருக்காங்க. அதற்கான ஆதாரம் நூல் புகாரில ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த செய்தி வந்து சரியான பதிலை சொல்லியிருப்பதன் மூலமாக முதல் சுற்றுல நான்கு கேள்விக்குமே சரியான பதில் அளித்து TNTJ பப்ளிகேஷன் வழங்கக்கூடிய தமிழாக்கத்தை இதுவரைக்கும் வென்றிருக்கிறீங்க. இரண்டாவது சுற்றுக்கான முதல் கேள்விக்கு செல்லலாமா? உங்களுக்கான இரண்டாவது சுற்றுக்கான முதல் கேள்வி இதோ. பள்ளியில் ஒரு மனிதர் நின்று தொழுது கொண்டிருந்தார். அவரது ஓதுதல் இனிமையாக இருந்ததால் அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரது ஓதுதலை நின்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அந்த நபித்தோழர் யார்? ஆப்ஷன் ஏ அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி அப்துல்லா இப்னு ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுக்கு நேரம் வழங்கப்பட்டாச்சு. இந்த ரவுண்டில் ஒரு ஆப்ஷன் இருக்கு, ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இவர்கிட்ட போய் இவர்கிட்ட போய் நற்செய்தி சொல்ல போகிறேன், அபூபக்கர் இங்கே
இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் ரெண்டு தவறான பதில்கள் நீக்கப்பட்டுரும். அதில் ரெண்டுத்துல ஒன்று ஏதாவது ஒன்று சரியாக இருக்கும். ஆப்ஷனை
என்ன செய்தி? அபூபக்கர் போய் இவர்கிட்ட போய் நற்செய்தி சொல்ல போகிறார், இவர்கிட்ட போய் குர்ஆன் கற்றுக்கோங்கன்னு சொல்லுவாங்க.
பயன்படுத்துறது தங்களுடைய விருப்பத்துக்குரியது.
ஒரு செய்தி படிச்சியா?
நேரம் இருக்கு, மசூரா பண்ணி நிதானமாக சொல்லலாம்.
அப்துல்லா பின் மஸ்ஊத்.
இதற்கு ஒரு சிறப்பு பரிசு, ஆப்ஷனை பயன்படுத்தலைன்னா ஒரு சிறப்பு பரிசும் உண்டு.
அப்துல்லா இப்னு அப்துல்லா இப்னு மஸ்ஊத்.
அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு தான் பி என்பதை தேர்ந்தெடுத்திருக்கீங்க.
மசூத். ஆமாம், ஆப்ஷன் பி.
சரியா என்பதை பார்த்துடலாமா? ஆப்ஷன் பி சரியான பதில். மாஷா அல்லாஹ், அப்துல்லா இப்னு மசூத் என்பதுதான் சரியான பதில். அதற்கான ஆதாரம் அஹ்மதுல நூத்தி எழுபதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இவருடைய அந்த ஓதுதலை நின்று ரசித்தார்கள் என்ற செய்தியை பார்க்க முடியுது. இரண்டாவது சுற்றுல முதல் கேள்விக்கு சரியான பதிலை அளித்ததன் மூலமாக ஆயிரம் ரூபாய் இது வரைக்கும் வென்றிருக்கிறீங்க. இரண்டாவது சுற்றுல இரண்டாவது கேள்விக்கு செல்லலாமா? இவரின் செல்வம் எனக்கு பயனளித்ததை போல் வேறு எவருடைய செல்வம் பயனளிக்கவில்லை என்று யாரை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, option B Abu Talib, option C Abdul Muttalib, option D Abu Bakr ரலியல்லாஹு அன்ஹு.
படிச்சியா?
உங்களுக்கான நேரம் வழங்கப்பட்டாச்சு.
எப்படி மீடியா
ஆப்ஷன் இருக்கு, உங்களுக்கு நேரமும் இருக்கு, நிதானமா ஆலோசனை பண்ணி சொல்ல வாய்ப்பு இருக்கு.
சரியா? தெரிஞ்சா சொல்லு, தெரிஞ்சுச்சுன்னா சொல்லு, சொல்லு சொல்லு.
ஆப்ஷன் டி அபூபக்கர் அலி அவர்கள்.
ஆப்ஷன் டி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தான் என்பதை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. சரிதானா? தப்பா சொல்லிட்டா போட்டியிலிருந்து விலகக்கூடிய சூழல். இது வரைக்கும் நல்லா கரெக்டா சொல்லிட்டு வந்திருக்கீங்க. பார்க்கலாமா? ஆப்ஷன் டி சரியான பதிலா என்பதை பார்க்கலாம். மாஷா அல்லாஹ், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தான் அவருடைய பொருளாதாரம் தான் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு அதிகமாக பயன்பட்டிருக்கிற இந்த பார்க்க முடியுது. ஆதாரம் நூல் இப்னு மாஜாவில் தொண்ணூத்தி ஒன்னாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், அபூபக்கரின் செல்வம் எனக்கு பயனளித்ததை போல் வேறு எவருடைய செல்வமும் பயனளிக்கவில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது விட்டார்கள். அல்லாஹ்வின் தூதரே, நானும் எனது செல்வமும் உங்களுக்குத்தான் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள் என்ற செய்தியை பார்க்க முடியுது. இந்த மார்க்கத்தை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அல்லாஹ்வுடைய அந்த தூதுத்துவ செய்தி கொண்டு வந்து மக்களுக்கு மத்தியில பிரச்சாரம் செய்யும் போது ஆரம்பமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு பல இன்னல்களும் துன்பங்களுக்கும் மத்தியில பல தியாகங்களையும் அர்ப்பணிப்புகளையும் செய்த ஒரு நபித்தோழர் என்றால் எல்லா துன்பங்களுடைய கால சூழலிலும் அல்லாஹ்வின் தூதரோடு ஒன்றிணைந்து ஒன்றாக இருந்தாங்க. அனைத்து விதமான துன்பமான துயரமான நேரத்தில் உறுதுணையாகவும் இருந்தாங்க. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அந்த அளவுக்கு நேசிக்கக்கூடிய ஒரு தோழராகவும் இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் இந்த செய்தி சரியான பதிலை சொல்லி இந்த பதில் மூலமாக இரண்டாயிரம் ரூபாய் வென்று இந்த சுற்றுல மூன்றாவது கேள்வியை பார்க்கலாமா?
உங்களுக்கான மூன்றாவது கேள்வி, அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத் செய்யும் போது தன்னிடத்தில் எத்தனை ஆயிரம் திருகங்கள் வைத்திருந்தார்கள்?
ஐம்பதாயிரம்
ஆப்ஷன் ஏ மூன்று அல்லது நான்கு ஆயிரம் திருகங்கள், ஆப்ஷன் பி ஐந்து அல்லது ஆறு ஆயிரம் திருகங்கள், ஆப்ஷன் சி நான்கு அல்லது ஐயாயிரம்
ஐயாயிரமா? இதுதான் ஐம்பதாயிரம் இருந்துச்சு.
என்னது
திருகங்கள், ஆப்ஷன் டி ஆறு அல்லது ஏழாயிரம் திருகங்கள்.
இதான் ஐயாயிரத்தை வந்து ஐம்பதாயிரம் இருந்துச்சு. ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம்
உங்களுக்கான நேரம் வழங்கப்பட்டாச்சு. ஆப்ஷன் இருக்கு, இன்னும் ஆப்ஷன் உங்க கையை விட்டு போகல.
ஐம்பதாயிரம்
நம்ம
ரெண்டு தவறான கேள்விகள்
ஆ ஆப்ஷன்
ஐயாயிரம்
நீக்கப்பட்டா ரெண்டு சரியான பதில் எது என்பதை அதில் பார்க்க முடியும்.
எடுத்தோம்னா இன்னும் டக்குன்னு அடுத்தடுத்து சொல்லணும்.
ஆப்ஷன் எடுக்கலாமா?
ஆப்ஷன் எடுத்துக்கலாம்.
அடுத்து அடுத்தடுத்து
ஆப்ஷனை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இரண்டு தவறான பதில்கள் எது என்பதை நீக்கிடும்.
சரியா?
சி டி நீக்கப்பட்டாச்சு. ஏ பி ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. அதுல ஒன்று சரியான பதில்.
ஆப்ஷன் பி ஐந்து அல்லது ஆறாயிரம் திருகங்கள்.
ஆப்ஷன் பி ஐந்து அல்லது ஆறாயிரம் திருகங்கள் என்பதை கூட ஒரு பதட்டத்தோடு தான் சொல்லியிருக்கிறாங்க.
கன்ஃபார்ம் கன்ஃபார்ம்.
அது சரியான பதில்தானா என்பதை பார்ப்போம். இரண்டாவது சுற்றுல மூன்றாவது கேள்விக்கு சரியான பதிலை தேர்ந்தெடுப்பதற்கு ஆப்ஷனை பயன்படுத்தி பி என்ற ஆப்ஷனை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அவங்க சொன்னது சரிதானா என்பதை பார்க்கலாம். சரியான பதிலை பார்ப்போம். மாஷா அல்லாஹ், பி ஐந்து அல்லது ஆறாயிரம் திருகங்கள் வைத்திருந்தார்கள் என்பது சரியான பதில். அதற்கான ஆதாரம் அகமதுல இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பதாவது செய்தியாக இந்த செய்தியை பார்க்க முடியுது. அல்லாஹ்வின் தூதர் அவர்களோடு ஹிஜ்ரத் செய்யக்கூடிய அந்த சமயத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து இந்த ஐயாயிரம் அல்லது ஆறாயிரம் திருகங்கள் தான் இருந்தது என்ற செய்தியை பார்க்க முடியுது. இரண்டு சுற்றுலையும் அனைத்து கேள்விக்கும் சரியான பதில் அளித்ததன் மூலமாக இதுவரைக்கும் மூவாயிரம் ரூபாய் வென்றிருக்கிறீங்க. உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு, இந்த இது வரைக்கும் வென்றது போதும் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டு செல்லணும்னா செல்லலாம். இல்லை அடுத்த ச சுற்றுலை நாங்கள் பங்கு பெற்று எல்லாத்துலையும் வென்றெடுப்போம் அப்படின்ற நம்பிக்கையோடு இருந்து பங்காற்றுறதும் உங்களுடைய விருப்பம்.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கொடுத்த இல்ம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு சொல்கிறோம்.
செல்லலாம் என்பதை முடிவெடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் ரமலான் மாத சகர் நேர சிறப்பு நிகழ்ச்சி சொல்லுங்கள் வெல்லுங்கள் என்ற கேள்வி பதில் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் இரண்டு சுற்றுக்களில் சரியான பதிலை அளித்து மூன்றாவது சுற்றுல நாங்க சரியா பதில் அளிப்போம், நாங்க இருக்கிறோம் அப்படின்றத உறுதியோடு நின்று இருக்காங்க. மூன்றாவது சுற்றுலையும் சரியான பதிலை சொல்கிறார்களா என்பதை பார்க்கணும். உங்களுக்கான மூன்றாவது சுற்றுல முதல் கேள்வி, உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் முடிக்கும் போது வயது எத்தனை? ஆப்ஷன் ஏ முப்பது, ஆப்ஷன் பி நாற்பது, ஆப்ஷன் சி இருபத்தி ஐந்து, ஆப்ஷன் டி பதினைந்து.
ஆத்தா மௌத்தானாங்கன்னு
உங்களுக்கான நேரம் வழங்கப்பட்டாச்சு. மூன்றாவது சுற்றுல ஒரு ஆப்ஷன் இருக்கு உங்களுக்காக. இந்த கேள்விக்கு சரியான பதில் தெரியல அப்படின்னு சொன்னா வேற கேள்வியை கொடுங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இல்ல இதுக்கு எங்களுக்கு தெரியும்னு சொல்லணும்னா சொல்லலாம். இல்ல நாங்க விலகிக்கிறோம் அப்படின்னாலும் உங்களுடைய முடிவு.
சரியா ஞாபகம்
ஞாபகம் இல்லை, விலை விடை பெற்று வரோம்.
விடை பெற்றுக் கொள்கிறோம். இரண்டாவது சுற்றுடைய முடிவுல இருந்த அந்த நம்பிக்கை இல்ல, கேள்வியை பார்த்த உடனேயே விலகிக்கிறோம், வேண்டாம், ரிஸ்க் எடுக்க விரும்பல அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனா ஏதாவது ஒண்ணு சரியா பதில் இருக்கும்ல, எதை கெஸ் பண்ணியிருப்பீங்க?
முப்பது வயது.
முப்பது வயது, ஆப்ஷன் ஏ
ஏ
சரியா என்பதை பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ சரியான பதில். என்னத்தை இருக்கு, அதுக்கான ஆதாரம் பாருங்க. இத்திருமணம் மதீனாவில் ஹிஜ்ரி ஆறு அல்லது ஏழாம் ஆண்டு நடைபெற்றது. அப்போது உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அவர்களின் வயது முப்பது ஆகும் என்ற செய்தி இருக்கு. அப்போ சரியா தான் நீங்க யோசிச்சிருக்கீங்க. அதுல திடீர்னு ஒரு மாற்றம், விலகி கொள்றோன்ட்டு.
ஞாபகம்
இது வரைக்கும் நீங்க மூவாயிரம் ரூபாய் வென்றிருக்கிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
ஆ
அந்த மூவாயிரம் ரூபாய் பரிசை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. அல்லாஹ் உங்களுடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்த பிரார்த்தனை செய்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வழங்கும் ரமலான் மாத சகர் நேர சிறப்பு நிகழ்ச்சி சொல்லுங்கள் வெல்லுங்கள் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு இரண்டு சுற்றுலையும் சரியான பதிலை அளித்து மூன்றாவது சுற்றுலை போட்டியிட்டு விலகிக் கொள்கிறோம் என்ற அடிப்படையில மூவாயிரம் ரூபாய் பரிசு தொகையை வென்றிருக்கின்றார்கள். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் ரமலான் மாத சகர் நேர சிறப்பு நிகழ்ச்சி சொல்லுங்கள் வெல்லுங்கள் என்ற கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்நிகழ்ச்சி தொடர்ந்து பரபரப்பாக சரியான பதில்களை சொல்வதன் மூலமாக சென்று கொண்டிருக்கிறது. இதனுடைய அடுத்த போட்டியாளர்களாக வந்திருப்பவர்களை அன்போடு வரவேற்கிறோம். உங்களுடைய பெயர்?
பஷீர் அகமது, திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம், காவாங்கரை.
அகமது யாசிர், திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம், காவாங்கரைக்கு.
இந்த நிகழ்ச்சியுடைய விதிமுறைகள்லாம் தெரியும். மூன்று சுற்றுகளாக நடைபெறும். மொத்தம் பத்து கேள்விகள் கேட்கப்படும். சரியா பதில் சொன்னா நிகழ்ச்சியை தொடர்ந்து நீடித்து கொள்ளலாம், இல்லைன்னா வெளியே போயிடலாம். இதுதான் சரிங்களா? அப்போ உங்களுடைய முதல் சுற்றுக்கான முதல் கேள்விக்கு செல்லலாமா?
உங்களுக்கான கேள்வி, கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் சகோதரி யார்? ஆப்ஷன் ஏ ஹாலா பின்த் முஹம்மது ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி ஹாலா பின் ஹிலால் ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி ஹாலா பின் ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் டி ஹாலா பின் ஹுவைலித் ரலியல்லாஹு அன்ஹா. உங்களுக்கான நேரம் வழங்கப்பட்டாச்சு.
டக்குனு சொல்லுங்க.
ஆப்ஷன் டி ஹாலா பின் குவைலித் ரலியல்லாஹு அன்ஹா.
Option option D Hala bin Khuwaylid ரலியல்லாஹு அன்ஹா.
D.
சரியான பதில் தானா? உங்களுக்கு நேரம் இருக்கே, ஞாபகம் இருக்கு, படித்த செய்தி ஞாபகம் இருக்கு.
இல்லை, ஆமாம் ஜி,
பார்த்துடலாமா?
பார்த்துக்கலாம்.
தப்பா இருந்தா வெளியே போயிடணும்.
சரி ஜி.
சரியான பதில் தானா என்பதை பார்க்கலாம். ஆப்ஷன் டி சரியான பதில். ஹாலா பின் ஹுவைலா ரலியல்லாஹு அன்ஹா என்பதுதான் சரியான பதில். இதற்கான ஆதாரம் நூல் புகாரில மூவாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஓராவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கேள்விக்கு பதில் அளித்தது மூலமாக சத்திய முழக்கம் நடுநிலை சமுதாயம் ஒரு வருட சந்தாவை பரிசாக பெற்றிருக்கிறீங்க. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இவ்வுலகத்தில் சிறந்த இரு பெண்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை குறிப்பிட்டு கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ மரியம் அலைஹிஸ்ஸலாம் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி ஆசியா அலைஹிஸ்ஸலாம் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் டி ஆசியா அலைஹிஸ்ஸலாம் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா.
ஆமாம் தலைவர்.
உங்களுக்கான நேரம் வழங்கப்பட்டாச்சு.
ஆப்ஷன் ஏ மரியம் அலைஹிஸ்ஸலாம் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா.
ஆப்ஷன் ஏ சரிதானா? ஆப்ஷன் ஏ மரியம் அலைஹிஸ்ஸலாம் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா என்று குறிப்பிட்டிருக்கீங்க.
அந்த ஆப்ஷன் தான்.
சரிதானா என்பதை பார்க்கலாம். மாஷா அல்லாஹ், சரியான பதிலை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகத்துல சிறந்த இரு பெண்கள் என்று குறிப்பிட்டு கூறிய பெண்கள் வந்து நூல் புகாரில மூவாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ரெண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இம்ரானின் மகள் மரியம் தான் அப்போது இவ்வுலகின் பெண்களிலேயே சிறந்தவர் ஆவார், தற்போது உலக பெண்களிலேயே சிறந்தவர் கதீஜா ஆவார் என்று அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதன் மூலம் சரியான பதிலை சொல்லி இரண்டாவது கேள்விக்கும் சரியான பதில் சொல்வதன் மூலமாக ரியாலு சாலிஹின் என்ற புத்தகத்தை வென்றிருக்கிறீங்க வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த கேள்விக்கு செல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை எந்த மாதத்தில் திருமணம் முடித்தார்கள்? Option A Rajab, option B Ramadan, option C Shawwal, option D Shaban.
ரமலானா ரஜப் எது ரெண்டு?
எது போகலாம்?
நீங்கள் சொல்லுங்கள்.
உங்களுக்கான நேரம் வழங்கப்பட்டாச்சு. மஷூரா பண்ணுங்க, நிதானமாக சொல்லுங்க. இரண்டு கேள்விக்கும் சரியாக பதில் சொல்லியிருக்கீங்க.
பத்து வரைக்கும் ஓடட்டும்.
நீங்கள் சொல்லுங்கள், சீக்கிரம்
தொடர்ந்து நிகழ்ச்சியில் செல்லணும்னா சரியாக பதில் சொல்லணும்.
நூறு பேர் இருந்துச்சா இரநூறு பேர் இருந்துச்சா?
தெரியலையே. நான் காலையில் நேற்று தான் படிச்சிருக்கேன்.
இல்லைன்னா போட்டியை விட்டு விலகக்கூடிய நிலை ஏற்பட்டுரும்.
ஷாபானா ஷாபானா என்ன நோம்பு வந்து ஷாபானில் வச்சாங்க.
நேரம் நெருங்கிக்கிட்டே இருக்குது.
இது ஷாபானா ஷாபான் ஓப்பன் தான்.
உங்களுக்கான நேரம்
நீங்கள் சொல்லுங்கள், அதே சொல்லுங்கள்.
முடிய தருவாயில் இருக்குது. இன்னும் பத்து செகண்ட் தான் இருக்குது,
என்ன என்ன ஷாபான் சொல்லிடுவா?
அஞ்சு செகண்ட் தான் இருக்குது.
Option D, option D Shaban.
Option D Shaban சரியான பதில் தானா? ரொம்ப மஷூரா பண்ணி நிதானமாக பொறுமையாக சொல்லியிருக்கிறாங்க. ஷாபான் தான் உறுதியாக இருக்கிறீங்களா? ஷாபான் தான்ட்டு சொல்லியிருக்கீங்க. ஆனால் ஷாபான் தவறான பதில். ஷவ்வாலில் தான் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை வந்து முடித்திருக்கிறார்கள் என்பதை முஸ்லீமில் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டாவது செய்தியாக பார்க்க முடியுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை ஷவ்வால் மாதத்தில் மணந்து கொண்டார்கள், ஷவ்வால் மாதத்திலே என்னுடன் தாம்பத்திய உறவை தொடங்கினார்கள் என்ற செய்தியை பார்க்க முடியுது. தவறான பதிலை அளித்தது மூலமாக இந்த போட்டியிலிருந்து விலகக்கூடிய சூழல். அல்லாஹ் உங்களுக்கு உங்களுடைய கல்வி ஞானத்தை அதிகரிக்க பிரார்த்தனை செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வழங்கும் ரமலான் ஸஹர் நேர சிறப்பு நிகழ்ச்சி sollungal vellungal என்ற இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியை தொடர்ந்து வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். sollungal vellungal என்ற இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய சகோதரரை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியுடைய விதிகள் உங்களுக்கு தெரியும் தானே? மூன்று சுற்றுகளாக நடைபெறும். முதல் சுற்றுல நான்கு கேள்விகள், இரண்டாவது சுற்றுல மூன்று கேள்விகள், மூன்றாவது சுற்றுல மூன்று கேள்விகள் கேட்கப்படும். அந்த கேள்விகளுக்கு தொடர்ந்து சரியான பதில் அளித்தீர்கள் என்றால் அதற்கான பரிசுகளோடு நீங்க தொடர்ச்சியா அந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து நீடித்து செல்லலாம். தவறா பதில் அளிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா நிகழ்ச்சியை விட்டு வெளியே செல்லக்கூடிய சூழல் ஏற்படும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். உங்களுடைய பெயர், எங்கிருந்து வரீங்க அப்படின்னு சொல்லுங்க.
என் பேர் ஷாஜகான். மதுரை மாவட்டம் சுப்பிரமணியபுரம்லேருந்து வரேன்.
அஸ்ரஃப் அலி, மதுரை மாவட்டம் சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியபுரம். உங்களுக்கான முதல் சுற்றுல முதல் கேள்வி, உங்களுக்கான கேள்வி, பகலெல்லாம் நோன்பு நோற்று ஒவ்வொரு இரவிலும் குரான் முழுவதையும் ஓதி வந்த நபித்தோழர் யார்? ஆப்ஷன் ஏ அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுக்கான நேரம் தொடங்கியாச்சு.
கன்ஃபார்மாக
ம் சொல்லிடலாமா?
நேரம் இருக்குது, மஸ்ரா பண்ணி பொறுமையாக நிதானமாக சொல்லலாம். நிதானமாக சரியான பதிலை சொன்னீங்கன்னா தொடர்ச்சியாக நிகழ்ச்சிக்குள்ளே நீடித்துக்கலாம். தவறான பதில் சொல்லிட்டா
ஆப்ஷன் பி அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
Option D, option B சரிதானா?
Option B Abdullah bin Amr ரலியல்லாஹு அன்ஹு. சரியான
பார்க்கலாமா? நேரம் இருக்குது, இன்னும் ஒரு பதிமூணு செகண்ட் இருக்குது, பத்து செகண்ட் இருக்குது. மஸ்ரா பண்ணியாச்சு, உறுதி தானா?
உறுதியான உறுதியான பதில்.
பகலெல்லாம் நோன்பு நோற்று ஒவ்வொரு இரவிலும் குரான் முழுவதையும் ஓதி வந்த நபி தோழர் அப்துல்லா பின் அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு என்று பி ஆப்ஷனை தேர்ந்தெடுத்திருக்காங்க. சரியான பதிலா என்பதை பார்க்கலாம். மாஷா அல்லாஹ், சரியான பதில் பி ஆப்ஷன் என்பது சரியான பதிலாக இருக்கின்றது. இதற்கான ஆதாரம் முஸ்லீம்ல ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. யஹியா பின் அபி கசீர் ரஹமத்துல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள், என்னிடம் அப்துல்லா பின் அம்ரு பின் அல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நான் பகலெல்லாம் நோன்பு நோற்று ஒவ்வொரு இரவிலும் குரான் முழுவதையும் ஓதியும் வந்தேன் என்ற செய்தியை முஸ்லீமில் பார்க்க முடிகிறது. சரியான பதிலை சொல்லி முதல் கேள்விக்கான பரிசு சத்திய முழக்கம் மற்றும் நடுநிலை சமுதாயம் ஒரு வருட சந்தாவை வென்றிருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அடுத்த கேள்வி உங்களுக்கான முதல் சுற்றுல இரண்டாவது கேள்விக்கு செல்லலாமா?
இன்ஷா அல்லாஹ்.
உங்களுக்கான இரண்டாவது கேள்வி, அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த தூதரை போன்று நோன்பு வைப்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி அளித்தார்கள்? ஆப்ஷன் ஏ இப்ராஹிம் நபி, ஆப்ஷன் பி மூசா நபி, ஆப்ஷன் சி தாவூத் நபி, ஆப்ஷன் டி ஈசா நபி.
ஆப்ஷன் சி தாவூத் நபி.
உங்களுக்கான நேரம் இருக்கு. நேரத்துக்கு முன்னாடி டக்குன்னு அடிச்சிட்டீங்க. கரெக்டான பதில் தானா?
கரெக்டான பதில் தான்.
உறுதியாக இருக்கிறீங்க, லாக் பண்ணிடலாம்.
ஓகே,
தப்பு இருந்தால் வெளியே போயிடுவீங்க, நேரம் இருக்கு, மசோரா பண்ணலாம்.
லாக் பண்ணிடுங்க.
ஓகே, பாருங்க, சரியான பதில் தாவூத் நபி என்பது சரியா? மாஷா அல்லாஹ், தாவூத் நபி என்பது சரியான பதில். அதற்கான ஆதாரம் இரண்டாவது கேள்விக்கு சரியான பதிலை அளித்து ரியாலு சாலிஹின் புத்தகத்தை வென்று தொடர்ச்சியாக மூன்றாவது கேள்விக்கு செல்ல இருக்கின்றோம். உங்களுக்கான கேள்வி, குரானை பார்த்தும் மனனமிட்டும் ஓதுகின்ற இறை நம்பிக்கையாளர்களுக்கு உதாரணம் என்ன? ஆப்ஷன் ஏ நாரத்தம் பழம், ஆப்ஷன் பி எலுமிச்சை பழம், ஆப்ஷன் சி ஆரஞ்சு பழம், ஆப்ஷன் டி சாத்துக்குடி பழம்.
உங்களுக்கான நேரம் தொடங்கியாச்சு.
ஆப்ஷன் பி எலுமிச்சை பழம்.
ஆப்ஷன் பி எலுமிச்சை பழம், சரிதானா?
சரியான
நேரம் இருக்க, நீங்கள் மசூரா பண்ணலாமே.
ஹதீஸ் படிச்சிருக்கோம் சார்.
ஹதீஸ் படிச்சிருக்கீங்களா? சில நேரம் படித்தது கூட ஏதாவது ஒன்று கிளாஷ் ஆகி மாறுமே, மசூரா பண்ணலாம் தானே?
ம்
ஆ பண்ணியாச்சு.
பண்ணியாச்சுங்க.
கான்ஃபிடெண்ட்டாக இருக்கீங்க.
ம்
தவறாக இருந்தால் நிகழ்ச்சியை விட்டு வெளியே போகிற மாதிரி ஆயிரும். பரவாயில்லையா?
மசூரா பண்ணியாச்சுங்க.
மசூரா பண்ணியாச்சு. சரியோ தவறோ மசூராவில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
என்னதான் இருந்தாலும் பார்த்துடலாம், ஒரு கை பார்த்துடலான்னு இருக்கிறீங்க. ஆனால் தவறான பதிலாக இருந்தால் நிகழ்ச்சியில் தொடர முடியாது. சரியான பதிலை பார்க்கலாம். சரியான பதில் sollungal vellungal என்ற கேள்வி பதில் நிகழ்ச்சியில முதல் சுற்றுல மூன்றாவது கேள்வி உங்களுக்கானது. சுவனவாசிகள் அருந்தும் பானம் எது? ஆப்ஷன் ஏ சல்சபில் என்ற நீரூற்று, பி அர் ரஹ்மான் என்ற நீரூற்று, சி அர் ரஹீம் என்ற நீரூற்று, டி இதில் எதுவுமே இல்லை. உங்களுக்கான நேரம் வழங்கப்பட்டிருக்கு. மஷூரா பண்ணி நிதானமாக சொல்லுங்க. இரண்டு கேள்விக்கு சரியான பதில் சொல்லியிருக்கீங்க.
ஆப்ஷன் ஏ சல்சபில் என்ற நீரூற்று.
ஆப்ஷன் ஏ சல்சபில் என்ற நீரூற்று கரெக்ட் தானா? லாக் பண்ணிடலாமா? நேரம் இருக்க, மஷூரா பண்ணிக்கலாம் தானே? தேவையில்லை. பாருங்க, மஷூரா பண்ணுறது இன்னும் இருபத்தி மூணு செகண்ட் இருக்கு. ஆப்ஷன் ஏ சல்சபில், உறுதியாக இருக்கீங்க. அப்போ ஆப்ஷன் ஏ சல்சபில் என்ற நீரூற்று என்று தேர்ந்தெடுத்திருக்காங்க. சரியான பதிலாக பார்க்கலாம். மாஷா அல்லாஹ், சரியான பதிலை தேர்ந்தெடுத்திருக்காங்க. சல்சபில் என்ற நீரூற்று தான் சுவனவாசிகளுக்கு அருந்தக்கூடிய அந்த நீரூற்று என்பதாக அதற்கான ஆதாரம் முஸ்லீம்ல ஐநூத்தி இருபத்தி அஞ்சாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதற்கு பின் அவர்கள் எதை அருந்துவார்கள் என்று அவர்கள் கேட்டார். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்குள்ள சல்சபில் என்றழைக்கப்படும் நீரூற்றிலிருந்து அருந்துவார்கள் என்று பதிலளிக்க அவர் நீர் கூறியது உண்மையே என்று கூறினார் என்ற செய்தியை இந்த ஹதீஸில் பார்க்கிறோம். முதல் சுற்றுல மூன்றாவது கேள்விக்கு சரியான பதிலை அளித்ததன் மூலமா TNTJ பப்ளிகேஷன் வழங்கும் ஒரு புத்தக கிட்ட பரிசா பெற்றிருக்கிறீங்க. அடுத்த கேள்விக்கு போகலாமா?
الله أكبر الله أكبر.